மானமும் ரோசமும் நிறைந்த கூடலூர் வாழ் தாய் தமிழ் உறவுகளே, ஜனநாயக முறையில் இந்த மக்களுக்கு இந்த மண்ணிற்கும் ஒரு புரட்சி செய்ய நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்களால் நடைபெற இருக்கிற பாராளுமன்ற தேர்தலிலே உங்கள் வயிற்று பிள்ளைகள் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தேனி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் மருத்துவர் மதன் ஜெயபால் அவர்கள் இந்த மண்ணின் மகனுக்கு உங்களுடைய வாக்குகளை.
எல்லாருக்கும் வணக்கம். அவங்களுக்கு நான் சொல்கிறேன், வேற யாரும் இல்லை, பேர நான் டாக்டர் மதன். உங்கள் குறைகளை தீர்க்கதை நான் வந்திருக்கேன் தவிர நான் வந்து இருந்து இது பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க, போயிருப்பாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்கன்னு சொல்ல மாட்டேன். அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். நான் வந்திருக்கிறது உங்க குறைகள் தீர்க்கத்தான். உங்க குறைகளை இங்க இருந்து கேட்டு, உங்க குறைகளை இங்க இருந்து தீர்த்து கேட்டுட்டு அதை நான் போய் பார்லிமெண்ட்ல போய் பேசுவேன். நாடாளுமன்றத்தில் போய் பேசி உங்களுக்கு இருக்க குறைகள் அனைத்தையும் தீர்ப்பு. நான் யாரும் கேட்கல, உங்க வீட்டுக்குள்ள நான் கேட்கறேன். உங்க வீட்டு நான்.